Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, காக்கை நண்பன். காக்காவை பற்றி தான் இன்றைக்கி ஒரு கதை. வாங்க பார்க்கலாம். தலைப்பே பார்த்தீங்கன்னா காக்கை நண்பன். ஒரு விவசாயி தன்னோட நிலத்தில் நெல் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மரத்தில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அதில் நிறைய காக்கா வாழ்ந்துட்டு வந்துச்சு. எப்பவும் தன்னோட வீட்டை சுற்றி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்த காக்கா எல்லாத்தையும் அந்த விவசாயிக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் தன்னோட வீட்டில் இருந்த பழைய சாப்பாடு தானியங்கள்னு காக்கைகளுக்கு சாப்பாடு கொடுப்பாரு. ஒரு நாள் அவரோட விவசாய நிலத்துக்கு நிறைய வெட்டுக்கிளிகள் வந்துச்சு. அதுங்க நிறைய தானியங்கள் ஒன்றும் இல்லாமல் பயிர்களையே தின்னு தீர்க்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதை பார்த்த விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டார். எவ்வளவு கஷ்டப்பட்டாவது இந்த வெட்டுக்கிளிகளை விரட்டணும்னு முயற்சி செஞ்சார். ஆனால் நிறைய வெட்டுக்கிளிகள் இருந்ததால் அவரால் எல்லாத்தையும் விரட்ட முடியலை. ரொம்ப வருத்தப்பட்ட விவசாயி ஒன்றுமே செய்ய முடியாமல் வருத்தத்தில் அங்கேயே உட்கார்ந்து தன்னோட நெல் பயிர்களை வெட்டுக்கிளிகள் தின்னு நாசமாக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தார். வருத்தமாக உட்கார்ந்து இருந்த விவசாயியை பார்த்த காகங்கள் உடனே பறந்து வந்து வெட்டுக்கிளிகளை பிடிச்சு திங்க ஆரம்பிச்சிச்சுங்க. இதை பார்த்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வெட்டுக்கிளிகளையும் பிடிச்சு தின்ன காகங்கள் எல்லாம் பார்த்த விவசாயி, அடடா, இத்தனை நாளாக நமக்கு தொந்தரவுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த காக்கா எல்லாம் தான் கொடுத்த சின்ன உணவுக்காக இப்போ நமக்கு உதவி செஞ்சு நம்மளை காப்பாத்திடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அன்னையிலிருந்து காக்காவோட சேர்ந்து தன்னோட வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தார் அந்த விவசாயி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு யாரை நம்ம தொந்தரவுன்னு நினைக்கிறோமோ அவங்க தான் நமக்கு உதவி செய்வாங்க. நம்ம யாரை உதவின்னு நினைக்கிறோமோ அவங்க தான் நமக்கு கேடு விளைவிப்பாங்க. இதுதான் இந்த கதையோட விளக்கம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.